என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் தை மாதத்துடைய முக்கிய நாளான இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் நமக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நிரந்தரமான ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்காகவும் சீக்கிரமாக திருமணம் வந்து கைகூடணும், திருமணத்தில் இருக்கிற தடைகள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எம்பெருமான் ஈசனுக்கு அபிஷேகத்திற்கு இந்த பொருளை வாங்கி கொடுங்க. அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. தை மாதமும் இறைவனுக்கு உரிய மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் நாளை புதன்கிழமை பிப்ரவரி ஏழாம் தேதி அன்று வர உள்ளது. கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால புதன்கிழமையில வரக்கூடிய இந்த தை மாத தேய்பிறை பிரதோஷத்துல நம்ம பிரதோஷ வழிபாடு செய்யறது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதனால பிரதோஷ நேரம் நாலரை மணிலிருந்து ஆறு மணி அந்த நேரத்துல எல்லா சிவபெருமான் ஆலயத்திலையுமே சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் அபிஷேகங்கள் ஆராதனைகள் நிச்சயமாக நடக்கும். அந்த பூஜையில நம்ம கலந்துக்கும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கிற பாவ வினைகள், கர்ம வினைகள், தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நவக்கிரகங்களுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது அத்தனையும் நீங்கும். உங்களுடைய வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். போக முடிந்தவர்கள் கண்டிப்பாக பிரதோஷ நேரத்துல அந்த பூஜையில கலந்துக்கோங்க. இல்லை நாங்க வேலைக்கு செல்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாலை நேரத்துல வந்து கண்டிப்பாக சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த நெய் தீபமாவது ஏற்றி நீங்க வழிபட்டுட்டு வாங்க. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு பதினாறு வகையான பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்வாங்க. இந்த பிரதோஷ நேரத்துல ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு பலன் நமக்கு உண்டு. இப்ப நம்ம வாழ்க்கையில சீக்கிரமாக நமக்கு வேலை கிடைக்கணும், அதே மாதிரி அந்த வேலை வந்து நிரந்தரமாக இருக்கணும், நமக்கு பிடித்தமான ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், உயர்வு கிடைக்கணும், இல்லைன்னா வேலையில இடமாற்றம், சம்பள உயர்வு, இந்த மாதிரி எந்த விஷயங்களுக்காக இருந்தாலும் சரி இந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை நம்ம வழிபட்டு சிவபெருமானுக்கு பிடித்தமான அபிஷேக பொருட்களை நம்ம வாங்கி கொண்டு செல்லும் போது கண்டிப்பாக நமக்கு பிடித்தமான நமக்கு நமக்கு நல்லதான நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக நமக்கு அமையும். பிரதோஷ நேரத்துல உங்களுடைய வேலை பிரச்சனைகள், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் சரி நீங்க வந்து இளநீர் வாங்கி கொண்டு சென்று நீங்க அபிஷேகத்திற்கு கொடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும், அதாவது ஒரு மாதத்துல இரண்டு பிரதோஷங்கள் வரும், வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், இந்த இரண்டு பிரதோஷத்திலையுமே நீங்க கலந்துக்கோங்க. வேலையில இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது கண்டிப்பாக நீங்கும். அதனால நீங்க ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் நீங்க இளநீர் வாங்கி கொண்டு சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு கொடுத்து கண்குளிர கண்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு கோவிலில் உட்கார்ந்து ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்களுடைய கோரிக்கையை மனமுருகி வேண்டுங்க. நிச்சயமாக கண்டிப்பாக நமக்கு பிடித்தமான நமக்கு ஏற்றதாக நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ திருமணத்துல தடைகள் இருந்தாலும் சரி, திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு, திருமணம் ஆகி பிரச்சனைகள் இருக்கு, தோஷங்கள் இருக்கு, அத்தனை பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா நீங்க மஞ்சள் குங்குமம் நீங்க வாங்கி கொடுங்க. இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கி விரைவிலேயே திருமணம் நிச்சயமாக நமக்கு ஏற்றதான நமக்கு பிடித்தமான நல்ல வரன் நிச்சயமாக அமையும். ஒற்றுமை இருக்கணும், ஆஹ் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாம எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைத்தாலுமே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இளநீர் வந்து வாங்கி கொடுக்கலாம். முருகி நல்ல வேண்டுங்க. முழு நம்பிக்கையோட சிவபெருமானை மனதார நினைத்து உங்களுடைய குறைகள் எதுவோ அதை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக சிவபெருமான் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அருள் புரிந்து நமக்கு தேவையான நல்லதை நிச்சயம் நமக்கு கொடுப்பார். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபட்டு அவர்களுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும் போது நம்ம வாழ்க்கையிலும் படிப்படியாக எல்லா கஷ்டங்களும் குறைய ஆரம்பித்து நம்ம வாழ்க்கையிலும் எல்லா சந்தோஷங்களும் எல்லா நலமும் ஆரோக்கியமும் சுகமும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.